சர்க்கரை நோய்ங்கிறது ரத்தத்தில் சர்க்கரை அளவு கட்டுப்பாடு இல்லாமல் கூட இருக்கிறது. சாதாரணமாக ஒரு மனிதனுக்கு ரத்தத்தில் சர்க்கரை அளவு நூறிலிருந்து நூற்றி நாற்பதுக்குள்ளே இருக்கலாம். அது கண்ட்ரோல் இல்லாமல் இரநூறு இரநூத்தம்பது அப்படிலாம் மேலே போகுதுன்னா அது சர்க்கரை நோயின்னு நம்ம பிராண்ட் பண்ணுறோம். ஒரு ரேண்டமாக பார்க்கும்போது இரநூறுக்கு மேலே எப்போதும் இருக்குது அப்படின்னா is a diabetic, அவ்வளோதான். அவர் வந்து நம்ம இன்டர்நேஷ்னல் கோட் படி அவரை நம்ம டயபெட்டிஸாக பிராண்ட் பண்ணுறோம். அவருக்கு ட்ரீட்மெண்ட் தேவை. முதல்ல லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ், நட ஒரு வாக்கிங் போக சொல்கிறோம். வாக்கிங் போகுது அவர் உடலில் உள்ள இன்சுலினே வேலை செய்யுது. தசையில் உள்ள அந்த இன்சுலின் ரிசெப்டார் ஒழுங்காக வேலை செய்ய ஆரம்பித்த உடனே அங்கே இருக்க ஆளை வச்சு நீங்கள் வேலை வாங்கிடுறீங்க, இன்சுலின் வேலை பார்க்குது, சுகருக்கு இறங்கிடுது. அல்லது உணவு சும்மா தாறுமாறாக சாப்பிட்டதை கரெக்டான அளவுக்கு நீங்கள் சாப்பிட்டு ஆறு இட்லி ஏழு இட்லி சாப்பிட்றோன்னா மூணு நாளாக குறைச்சிக்கிட்டிங்கன்னா அந்த மாவு சத்து குறையும் போது இன்சுலின் தேவை குறையுது, ஆட்டோமேட்டிக்காக கண்ட்ரோல் ஆகிடும். இது ஒரு மூணு நாலு வருஷம் ஓடும். ஒழுங்காக லைஃப் ஸ்டைலை மாடிஃபை பண்ணிக்கிட்டா அந்த மாவு சத்தை குறைக்கணும், காய்கறி அளவு கூட்டணும், நீங்கள் நல்லா வாக்கிங் போனீங்கன்னா அந்த இருக்க இன்சுலினே வேலை பார்க்கும். இதெல்லாம் இருந்தால் மூணு நாலு வருஷம் மாத்திரை மருந்து இல்லாமலே கூட கொண்டு போகலாம். ஆனால் டயபெட்டிஸ்னு பிராண்டு வந்துட்டாலே நீங்கள் ட்ரீட்மெண்ட்டில் இருக்கீங்களோ இல்லையோ அந்த இன்சுலின் உற்பத்தி பண்ணக்கூடிய பீட்டா செல் வந்து three to four percent per year போயிட்டே இருக்கும். ஐம்பது பர்சன்ட் செல் டெத்தான பிறகு தான், டெத்தாகிருக்கு அல்லது அது வேலை செய்யாமல் போன பிறகு தான் இன்சுலின் சுகர் லெவல் வந்து இரநூறுக்கு மேலே போகும். நூ அதாவது நூறு பேர் வேலை பார்க்க வேண்டிய வேலையை ஐம்பது பேர் தான் பார்த்துட்டு இருக்காங்க இப்போது. இதுலேயும் நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் எடுக்காட்டியும் வருஷத்துக்கு மூணு பர்சன்ட் நாலு பர்சன்ட் குறைஞ்சிக்கிட்டே வரும். அப்போ உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் ஆரம்பித்து உங்களுக்கு சுகர்னு உங்களுக்கு கண்டுபிடிச்சி ஒரு பத்து வருஷம் ஆகிட்டுனா அங்கே எத்தனை செல் இருக்குன்னு சொன்னேன், ஐம்பது செல் தான் இருக்குன்னு சொன்னேன். நூறு இருக்க வேண்டிய இடத்துல ஐம்பது தான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்குது. அதுலேயும் ஒரு முப்பது செல் போயிடும். அப்போ நூறு பேர் வேலை பார்த்ததை நீங்கள் இருபது பேர் வச்சு வாங்க முடியுமா? நிச்சயமாக முடியாது. இருபது செல்லு எப்படி அந்த அதே இன்சுலினை சுரந்து கொடுக்க முடியும்? உங்கள் மெட்டபாலிசம் எல்லாம் அவுட் ஆஃப் ஆர்டர் ஆயிரும். இன்ஜினே அவுட் ஆஃப் ஆர்டர் ஆகி குண்டக மண்டக ஆகிடும். அப்போ என்ன பண்ணணும்? இன்சுலினை வந்து எப்படியும் நீங்கள் கொண்டு வரணும். ரத்தத்தில் கொண்டு வந்தால் தான் அந்த மெட்டபாலிசம், குளுக்கோஸ் மெட்டபாலிசம் ஒழுங்காக நடக்கும். அதுக்கு தான் கணையத்தை தூண்டக்கூடிய மாத்திரைகள் கொடுக்குறாங்க. கணையத்தை தூண்டி இன்சுலின் கசக்கி புழிஞ்சி அந்த பீட்டா செல்களை கசக்கி புழிஞ்சி புழிஞ்சி இன்சுலினை கொண்டு வருது. எ அது எவ்வளோ நாளைக்கு தான் ஓடும்? நீங்கள் ஒருத்தனுக்கு ஓவர் டைம் வந்து ஒரு வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாளைக்கு கொடுத்தீங்கன்னா ஒரு மாதிரி தலையை சொரிஞ்சிக்கிட்டே பார்ப்பான். டெய்லி ஓவர் டைம்னா பக்கத்து டேபிள் வேலையை நீயே பார்த்துக்க, அவனுக்கு சரியாக வேலை முடியல, அப்போ அவன் எதுக்கு?
கூட ஒரு ஆளை போடணும், போட வழி இல்லைன்னா நீயே பாருன்னா எப்படி பார்ப்பான், எத்தனை நாளைக்கு பார்ப்பான், அவனும் விழுந்து படுத்துக்குவான், இல்லைன்னா லீவ் போட்டு ஓடியே போயிடுவான். இதுதான் அங்கேயும் நடக்குது. அங்கே இருக்க பீட்டா செல்லும் அந்த ஹை குளுக்கோஸ் லெவலில் ஒன்றும் வேலை செய்ய முடியாமல் அது சுகர் அதிகமாகிட்டுன்னா அது வேலையை பார்க்காது, அதுவும் வேலை பார்க்காது. அது பேர் குளுக்கோ டாக்ஸிசிட்டி. முந்நூறு நானூறு முந்நூறு நானூறு சுகர் இருக்கும்போது முந்நூறு நானூறு போயிட்டுனா இன்சுலின் சுரக்கவும் செய்யாது, சுரந்த இன்சுலின் வேலையும் செய்யாது. இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணணும்? அருமையான இன்சுலின் கொடுத்துருக்காங்க. நீங்கள் சொன்னீங்க காட்ரேஜ் மூலமாக போடுறது. அப்படியே டயல் பண்ணணும். எத்தனை இருபது யூனிட் நம்ம தேவைப்படுதா இருபது டயல் பண்ணணும். அப்படி ஒரு குத்து குத்தணும், அப்படி ஒரு அமுக்கு அமுக்கணும், அப்படி எடுத்துகிட்டு மூடியை மூடிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். இது ஒரு பெரிய ஒண்டர்ஃபுல், இந்த உலகத்திலே இந்த இந்த செஞ்சுரியில் கண்டுபிடிச்ச ஒரு பெரிய அற்புதம் வந்து இன்சுலின் கண்டுபிடிப்பு. அந்த பாய் பயலுக்கு சொன்னால் கேட்குறானா, ஊசியாக போடணும், ஊசியாக போடணும், ஏதாவது மாத்திரையை மாற்றி எழுதுங்க. மாற்றி எழுத அந்த பேப்பரை வேணால் மாற்றி வச்சு இப்படி எழுதலாம், மாத்திரை அதே மாத்திரை தானே எழுத போகிறோம், திருப்பி வச்சு எழுதலாம், சரிச்சு வச்சு எழுதலாம். மாற்றி மாற்றி எழுதினாலும் கணையத்தில் செல்லு இருக்கணும்ல வேலை செய்கிறதுக்கு, இல்லையே. அதை கண்டுபிடிச்சி தான் டாக்டர் சொல்லுவார், உங்களுக்கு ஒரு டோஸாவது இன்சுலின் போட்டால் தான் நல்லது, அப்போ தான் கண்ட்ரோல் வரும் அப்படின்னு சொல்லுவார். கேட்டுக்கிட்டால் நல்லது, கேட்காட்டி எல்லாருக்கும் சிக்கல் தான். ஏன்னா ரத்தம் அளவு அதிகமாக, ரத்தத்தில் சுகர் அளவு அதிகமாக இருக்கும்போது ரத்த குழாய்கள் பழுதாகி போகும். ரத்த குழாய்கள் பழுத, ரத்தம் ஓடுறதுக்கு தான் அந்த ரத்த குழாயை தவிர சாக்கடை ஓடுறதுக்கு இல்லை. சாக்கடை மீன்ஸ் ரத்தம், சர்க்கரை ஓடுறதுக்கு இல்லை. சர்க்கரை கிசு பிசு பிசு பிசுன்னு சர்க்கரை ஓடிச்சுன்னா ரத்த குழாய் என்னத்துக்காகும்? கிட்னிலலாம் ரொம்ப ஃபைன் ரத்த குழாய்கள் இருக்கும். அதுக்குள்ளெல்லாம் இந்த கு குளுக்கோஸ் போய் போய் சிக்கி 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 போச்சுன்னா கெட்டு போகும். அப்போ கிட்னி ஃபெயிலியரு. பெரிய ரத்த குழாய்களில் ஓடும்போது அங்கே ரத்த உறைவு தன்மையை மாற்றி விட்டுரும். பிசு பிசுன்னு போகும்போது ரத்தம் உறைஞ்சிக்கிடும், ஹார்ட் அட்டாக்கு. ஹார்ட் அட்டாக்கு மூளையில் எங்கேயாவது உறைஞ்சிட்டுனா பக்கவாதம். இந்த மாதிரி காம்ப்ளிகேஷனை தடுக்கணும்னா நீங்கள் அந்த ரத்தத்தில் சர்க்கரை அளவை கரெக்டாக வச்சுக்கணும். இது ஒன்றும் இன்றைக்கு நாளைக்கு வரக்கூடிய பிரச்சனை கிடையாது. என்றைக்கோ பத்து வருஷம் கழித்து வர வேண்டிய பிரச்சனையை நாலு நாளில் வரும். உங்களுக்கு சுகர் உண்டா? ஆமாம், எனக்கு அஞ்சு வருஷமாக சுகர் இருக்குது, அதனால ஹார்ட் அட்டாக் வந்திருக்கு. ஓ, ஆனால் இவனுக்கு பத்து வருஷம் தள்ளி போட்டிருக்கலாம், ஒழுங்காக சுகரை கண்ட்ரோல் படித்து வண்டி வச்சுருந்தானா. அதுக்கு அந்த இன்சுலின் தான் ஒரே ஒரு வாய்ப்பு. சந்தோஷமாக ஏற்றுக்கிட்டு இங்கே ஏக்கர் கணக்கில் இடம் கிடக்கு, இங்கே ஒரு அரை ஏக்கர் கிடக்கு, இங்கே ஒரு அரை ஏக்கர் இருக்குது. தொடையில் இந்த பக்கம் சைடில் நீங்கள் எங்கே வேணாலும் போடலாம், மாற்றி மாற்றி குத்த வேண்டியதானே. இப்படி ஒரு குத்து இப்படி ஒரு குத்து குத்திக்கிட்டே விடணும். அப்புறம் அடுத்தால இந்த இந்த ரவுண்டு இப்படி இங்கே, அப்புறம் அந்த பக்கம் மாற்றி மாற்றி. பெண்ணுங்கிறது ரொம்ப ஈஸி, எங்கே வேணாலும் ஹேண்டில் பண்ணி கொண்டு போகலாம். ரூம் டெம்பரேச்சரில் வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜில் பெண்ணில் காட்ரேஜ் போட்ட பிறகு ரூம் டெம்பரேச்சரில் வச்சுக்கலாம். எங்கேயாவது ஜன்னல் ஓரம் அடுப்பாங்கரையில் அங்கே தான் வைக்கக்கூடாது தவிர சாதாரண ரூம் டெம்பரேச்சரில் ரூம் டேபிளில் வச்சுக்கலாம். பாக்கெட்டில் தூக்கி போட்டு நீங்கள் எங்கேயாவது டூர் கொண்டு போகலாம். இந்த ஃபெசிலிட்டிஸ்லாம் அந்த பெண்ணில் தான் இருக்குது. ஏன்னா அது ஹீட் ரெசிஸ்டண்ட்டு, ஹீட்டும் உள்ளே போகாது, சில்னஸும் உள்ளே போகாது. சாதாரண ரூமில் வச்சுக்கலாம்.
எவ்வளோ உங்களுக்கு தேவைங்கிறத மானிட்டர் பண்ணுறதுக்கு ஒரு குளுக்கோஸ் குளுக்கோ மீட்டரை வச்சு ஃபாஸ்டிங் எவ்வளோ இருக்குது, நீங்கள் இப்போ இன்சுலின் போட்ட பிறகு இரநூத்தம்பது இருக்குது அப்படின்னா என்ன பண்ணணும், நைட் டோஸை கூட்டணும். நைட்டு போடக்கூடிய டோஸை ஒரு மூணு யூனிட்டு அஞ்சு யூனிட்டோ கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டி அந்த நூற்றி முப்பதுக்கு கீழே கொண்டு வந்துக்கலாம். எத்தனை வேணாலும் கூட்டிக்கலாம். சிலர் வந்து ஐம்பது யூனிட்டு அறுபது யூனிட் தேவைப்படுறவங்களாம் இருக்காங்க, கூட்டிக்கலாம். ஆனால் ஒரு ஸ்டேஜில் நீங்கள் ஒரு ஸ்டேஜில் சர்க்கரை நோயாளிகளுக்கு அந்த இருக்கிற பீட்டா செல்லை பொறுத்து, இன்சுலின் சுரக்கக்கூடிய செல்களினுடைய அளவை பொறுத்து, அது வேலை செய்கிற அழகை பொறுத்து உங்களுக்கு இன்சுலின் தேவைப்படுற நாட்கள் வந்து முன்ன பின்ன போகலாம். ஒரு அஞ்சு வருஷம் ஆகலாம், இல்லை பத்து வருஷம் ஆகலாம். நல்ல லைஃப் ஸ்டைல் வச்சுக்கிட்டிங்கன்னா பதினஞ்சு வருஷம் கூட ஆகலாம். சிலருக்கு எடுத்த எடுப்புலையே உங்களுக்கு இன்சுலின் டிபெண்ட் டயபெட்டிஸ்ன்னு இருக்குது, எந்த மாத்திரையும் வேலை செய்யாது. அந்த ஸ்டேஜில் இன்சுலின் மட்டும்தான் நமக்கு வாய்ப்பே. அதனால் அதெல்லாம் டாக்டர் வந்து ஒரு கணிச்சு சொல்லும் போது நம்ம ஆமான்னு ஏற்றுக்கணும் ஏற்றுக்கணும். ஊசி போடுறத ஒரு சுமையாக நினைக்கக்கூடாது, அதை சுகமாக நினச்சிக்கணும். ஆஹா, எந்த பயலுக்கு ஊசி தனக்கு தானே ஊசி போடுறதுக்கு எந்த பயலுக்கு கொடுத்து வச்சிருக்கு, நமக்கு தான் கொடுத்து வச்சிருக்குன்னு குத்திக்கணும். எல்லா மனுவும் குத்த முடியும், டயபெட்டிஸ் இருக்கவன் தான் குத்த முடியும். எனக்கு தானே ஊசி போட்டுக்கணும், நான் எனக்கு நானே டாக்டரு. அப்புறம் என்ன, அந்த அந்த கிஃப்டை ஒருத்தன் ஆண்டவன் கொடுத்துருக்கானே சந்தோஷமாக ஊசியை நம்ம டயல் பண்ணி போட்டுக்கிட்டு போயிட்டே இருக்கணும். அந்த காலத்தில் ஊசி இப்படி எடுக்கணும், திரும்ப போடணும், அதை மூடி வைக்கணும், அதை ஃப்ரிட்ஜில் தூக்கி கொண்டு வைக்கணும். இப்போ அதெல்லாம் இல்லை, எவ்வளவோ அட்வான்ஸ் டைப் வந்துடுச்சு. பென் டைப்பில் ஊசி போடுறது ரொம்ப சிறந்தது.